எத்தனை அருமையான தேவன் நமக்கு இருக்கின்றார். ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார், your blessing it's so near but yet so far. பக்கத்துல இருக்கு, ஆனாலும் தூரம் இருக்கிறதுக்கான காரணம் ஏன் தெரியுங்களா? நாம இதாகுமா முறுமுறுத்து கொண்டு நமக்கும் அந்த ஆசீர்வாதத்துக்கும் நடுவே ஏதோ ஒரு தடை இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு முழங்கால் படியிட்ட ஆண்டவரிடத்திலே மன்னிப்பை நாம் கேட்கும் பொழுது அவர் மன்னித்து அந்த தேசத்தை, அந்த ப்ராமிஸ நமக்கு கொடுப்பார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வருடத்திலே இத்தனை நாட்களை கடந்து வந்து ஒரு புதிய நாளுக்குள்ளாக நம்மை வழி நடத்தின கடவுளுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மாத்திரமில்ல, நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை இந்த மாதத்திலே கர்த்தர் தருவேன் என்று சொல்லுகிறார். உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு சில வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். இது எப்படி ஆகும் என்று நாம் நினைத்திருக்கலாம், ஆனால் ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும் ஆண்டவரே என்று கர்த்தரிடத்திலே நாம் சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, நாம சிந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த வனாந்திர பயணத்தின் முடிவுக்குள்ளாக வந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ அந்த ப்ராமிஸ் லேண்ட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேச தண்டையிலே வந்து விடுகிறார்கள். கிட்ட வந்ததுமே மோசே என்ன சொல்லுகிறார்? யோசுவாவையும் காலேபையும் இன்னும் 10 பேர் அழைத்து நீ அங்கே சென்று வேவு பார்த்து வாங்க, அந்த லேண்ட் எப்படி இருக்குன்னு ரெக்கி பண்ணி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றார். இவங்க போனவங்க திரும்பி வந்து எல்லாம் 10 பேர் என்ன பண்றாங்க, நாங்க எகிப்திலேயே செத்துட்டோம், திரும்ப 10வது முறை முறுமுறுக்கிறார்கள். இது அங்க விட்டுட்டு இங்க வந்து ராட்சசன் கையில விட்டு எங்களை கொடுக்குறீங்களே, அவங்க பக்கத்துல நின்னா நாங்க வெட்டுக்கிளிய போல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது காலேபும் யோசுவாவும் சொல்றாங்க, இம்மட்டும் வழி நடத்தி வந்த கர்த்தர் நம்மை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு நிச்சயமாக நடத்துவார் என்று சொல்லி அவங்க தைரியப்படுத்துறாங்க. அப்போ கர்த்தருக்கு கொஞ்சம் கோபம் வருது. அவர் பாருங்க, எண்ணாகமம் 14வது அதிகாரத்திலே 11வது வசனத்திலே கொஞ்சம் மனம் நொந்து சொல்லுகிறார். கர்த்தர் மோசேயை நோக்கி, எது வரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபம் உண்டாக்குவார்கள்? தங்களுக்குள்ளே நான் காட்டின சகல அடையாளங்களையும் அவர்கள் கண்டும் எதுவரைக்கும் என்னை விசுவாசியாது இருப்பார்கள்? இன்னைக்கு இதே கேள்விய என்னை பார்த்து கடவுள் கேட்டா நான் எங்கே போவேன்? சாமி, இத்தனை நாள் உன்னை நடத்திட்டு வந்தனே, உனக்கு தெரியலையா? ஏன் இவ்வளோ அவநம்பிக்கையா இருக்கிற என்று என்னை கேட்ட ஆண்டவரே என்னை மன்னியும் என்று தான் சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, இதை கேட்டதுமே மோசே என்ன பண்றாரு, அந்த இஸ்ரவேல் மக்களுக்காக பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்துக்கு கொண்டு வந்துட்ட ஆண்டவரே நீங்க மன்னிச்சிருங்கன்னு ஆண்டவரிடத்திலே பரிந்து பேசுகிறார். அவங்க அதை சுதந்திரித்துக் கொள்ளனா எதிரிகளாகிய எகிப்திய மக்கள் வந்து சிரிச்சிருவாங்க, ஆண்டவரே தயவு செய்து அவங்கள மன்னிங்கன்னு சொல்லும் போது கர்த்தர் சொல்லுகிறார். 19வது வசனத்திலே மோசே கேட்கின்றார், உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியே எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின்படியே இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்றான். அப்பொழுது கர்த்தர் 20வது வசனத்திலே உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன் என்று சொல்லுகிறார். எத்தனை அருமையான தேவன் நமக்கு இருக்கின்றார். ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார், your blessing it's so near but yet so far. பக்கத்துல இருக்கு, ஆனாலும் தூரம் இருக்கிறதுக்கான காரணம் ஏன் தெரியுங்களா? நாம இதாகுமா முறுமுறுத்து கொண்டு நமக்கும் அந்த ஆசீர்வாதத்துக்கும் நடுவே ஏதோ ஒரு தடை இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு முழங்கால் படியிட்ட ஆண்டவரிடத்திலே மன்னிப்பை நாம் கேட்கும் பொழுது அவர் மன்னித்து அந்த தேசத்தை, அந்த ப்ராமிஸ நமக்கு கொடுப்பார். இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்க கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நாங்கள் பற்றி கொள்ள ஆண்டவரே நெருங்கி வந்து விட்டோம். ஆனாலும் ஏதோ ஒரு தடை காத்திருக்கிறது கர்த்தாவே. எங்களுக்குள்ளான அந்த தடை தான் என்று நாங்கள் உணர்கிறோம். எங்களை மன்னித்து எங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து இந்த நாள் முதற் கர்த்தாவே நாங்கள் மகிழ்ச்சி நாட்களை காண கர்த்தருடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.